வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: மன்னார் வளைகுடா இறங்கிய காற்றழுத்த தாழ்வு நிலை, கடலோடு இணைந்த கீழடுக்கு சுழற்சி, மேற்கு நோக்கி மாலத்தீவு பகுதியை நோக்கி நகராமல் தென்மேற்கு நோக்கி நகராமல் அப்படியே செயலிழந்து காற்று சுழற்சியாக கீழடுக்கு மற்றும் இடையடுக்கு சுழற்சியாக அது கிழக்கு நோக்கி நகர தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்வோடு இணைந்து வருவதற்காக கிழக்கு நோக்கி சென்று அதோட இணைந்து கலைந்து இணைய இருக்கிறது. இதன் காரணமாக மழை பொழிவு இன்றைக்கு மேற்கு மாவட்டங்கள்லையும் இருக்கும், தென் மாவட்டங்கள்லையும் இருக்கும். ஆனால் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்ல எதிர்பார்த்த அந்த பரவலான மழை என்பது ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். பொதுவாக எல்லா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழை இருக்கு, ஆனால் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். இன்றைக்கும் இப்பொழுதும் கூட கடலோர மாவட்டங்கள்ல மழை பொழிந்து கொண்டே இருக்கு. சென்னை மற்றும் திருவள்ளூர், திருவள்ளூரோட சென்னை கூடுதலாகவும், சென்னையிலேயே மத்திய சென்னை கூடுதலாகவும், தென் சென்னை அதை விட கூடுதலாகவும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் கனமழையாகவும், அதுலேயும் குறிப்பாக மாமல்லபுரம், கேளம்பாக்கம், திருப்போரூர் போன்ற செங்கல்பட்டுக்கு செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளில் கனமழை, மிக கனமழையெல்லாம் பொழிந்திருக்கிறது. பத்து சென்டிமீட்டருக்கு மேல் பொழிந்திருக்க வேண்டும். அந்த மழை பொழிவு அறிக்கை பொழுது விடிந்ததும் கிடைக்கப்பெற்றதும் சிறப்பறிக்கையாக மேலும் கூடுதல் தகவலுடன் சமர்ப்பிக்கிறேன். அதே போல பல்வேறு கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்லையும் மழை. தற்பொழுது கூட நாகப்பட்டினம் மாவட்டத்தோட கடலோர பகுதி, தலைநகர் நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி பகுதியை நோக்கி கடலில் இரு கடற்கரையோரமாக மழை மேகங்கள் முன்னேறி கொண்டிருக்கிறது. இரு காற்று இணைவு அப்படியே நாகப்பட்டினம் மாவட்டத்தின் உள்பகுதிக்கும், அதாவது திருக்குவளை மற்றும் திருவாரூர் மாவட்டத்தோட மாவூர், வடபாதிமங்கலம் மற்றும் கூத்தாநல்லூர், பொதக்குடி, மன்னார்குடி உள்ளிட்ட பகுதியை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறது. அதே போல நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பகுதிகளிலையும் நைட் நள்ளிரவில் நேற்று மாலையிலிருந்தே மழை தொடங்கியது. ஆனால் அது தூறலாக இருந்தது. இரவு பத்து மணியிலிருந்து அது கனமழையாக மாறியது. கோடியக்கரை மற்றும் அகஸ்தியம்பள்ளி மற்றும் கடினல் வயல், பன்னால், தென்னடார் மற்றும் ஆயக்காரன்புலம் நான்கு, கருப்பம்புலம் தெற்கு போன்ற பகுதியெல்லாம் கனமழையாகவே இருந்தது. கனமழையாக உப்பளங்கள் மீண்டும் நீர் தேங்கி போயிருக்கும். உப்பளங்கள் மீண்டும் சரி செய்தது பாதிக்கப்பட்டிருக்கும் அளவிற்கு மழை பொழிவுகள் இருந்தது. அது நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு மேல் அதிகாலை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. வாய்மேடு மற்றும் துளசியாப்பட்டினம் வரைக்கும் மிதமானது முதல் சற்று கனமழையாக கொடுத்து அப்படியே கடலோரத்தில் அலையாத்தி காட்டு பகுதிகளில் கொடுத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வேதாரண்யம் பகுதியில் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கிறது. மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு தூறலாக இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்துல இது கடலோரம் பெய்யும் மழை. கடலோரம் இன்னும் மேகங்கள் உருவ உருவாகி கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்குமே கடலோரத்திற்கு மழை வானிலை இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக குறையும். அது அப்படியே டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிக்கு வந்து அப்படியே அது ஒரு மூன்றரை நாலு மணி வரைக்குமே கண்டிப்பாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களின் மேற்கு பகுதி, திருச்சி மாவட்ட எல்லை பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பகுதிக்கெல்லாம் மாலை ஐந்தரை மணி வரை இருக்கிறது. அப்படியே வடகடலோர மாவட்டங்கள் தற்பொழுது சென்னையில இப்பொழுதும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் இந்த மழைப்பொழிவு உள்ளே இன்றைக்கு காலை மதியத்துல காலை மதியத்துல வட உள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்து நீலகிரி, அதாவது குளிர்காற்று திசை மாறி இருக்கிறது. அதாவது உயரழுத்த குளிர்காற்றாக உயரழுத்தத்தோட சுழன்று அப்படியே வட இந்திய நிலப்பகுதி நோக்கி திசை மாறி இருக்கிறது. குளிர்காற்று, அதாவது இதுல இப்பொழுதைக்கு பாத்தீங்கன்னா குளிர்காற்று கிடைக்கல, வெப்ப நீராவி கிடைக்கிறது. குளிர்காற்று பற்றாக்குறையாக இருக்கும் போல் தெரிகிறது. இதன் காரணமாக மரங்கள் மற்றும் மலைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில், மலைகள் மரங்கள் அடர்ந்த பகுதிகளில் இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு அமையும். அதன் அடிப்படையில நீலகிரி மாவட்டத்துல இன்றைக்கு கனமழை இருக்கிறது. அதே போல கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் காரணம் மலைகள் இருக்கக்கூடிய மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை இருக்கும். அதே போல வால்பாறை பகுதி, கோயமுத்தூர் மற்றும் உடுமலைப்பேட்டை தெற்கு, அதாவது மலைப்பகுதிகளில் நல்ல மழை இருக்கும். கொடைக்கானல் மலைப்பகுதி இருக்கும், வால்பாறை கனமழை இருக்கும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழை இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தோட திருநெல்வேலி மாவட்ட எல்லை பகுதி மாஞ்சோலை, நாலுமுக்கு, காக்காட்சி, ஊத்து போன்ற பகுதிகளில் இன்றைக்கு மழை இருக்கும். தென் கடலோரத்தில் தென் உள் பகுதிகளிலும் இருக்கும். இந்த மழை நாளை காலை பதினோரு மணி வரைக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும், நாளை காலை வரை தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒட்டி உள்ள மேற்கு மாவட்டங்கள்லையும், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி உள்ள மேற்கு மாவட்டங்கள்லையும், இன்றைக்கு நள்ளிரவு வரை, அது நாளை அதிகாலை வரை தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளிலையும், இன்றைக்கு நள்ளிரவு வரை அனைத்து உள் மாவட்டங்கள்லையும், இன்றைக்கு மாலை வரை டெல்டா உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்கள்லையும், இன்றைக்கு மதியம் வரை வடகடலோரம் மற்றும் டெல்டா கடலோரத்தில் இன்றைக்கு மதியம் வரைக்கும் மழை இருக்கும். மதியம் விலகத் தொடங்கும். முதல்ல கடலோரம், பிறகு உள்ளே மாலை இரவு, நள்ளிரவு மேற்கே, பிறகு நாளை அதிகாலை தென் மாவட்டங்கள், நாளை அதிகாலைக்கு பிறகு காலையில தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில விலகும். நாளை காலை பதினோரு மணிக்கு கேரள எல்லையோரம் விலகிடும். இந்த சுற்றின் மழை நாளை காலையுடன் விலகிவிடும். அதாவது இந்த நிகழ்வால் கொடுக்கும் மழை விலகிடும். இருந்தாலும் இது மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்திருந்தால் கூடுதலாக கிழக்கு காற்றை கேரள கடலோரம் வரைக்கும் கொண்டு போயிருக்கும். இருந்தாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய மழை கேரள கடலோரத்துல அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக கேரளாவில் கனமழையாக பொழிந்து வருகிறது. அதோட ஈர்ப்பின் காரணமாக சற்று மேற்கு நோக்கி வரக்கூடிய அந்த கிழக்கு காற்று கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும். இருந்தாலும் நிறைய எதிர்பார்த்த கனமழை பொழிவை எதிர்பார்த்த அமைப்பு என்பது சற்று பின்னடைவாக இருக்கிறது. இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே நாளை காலை வரை மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல மழை இருக்கும். அடுத்தபடியாக இந்த நிகழ்விற்கு அடுத்தபடியாக பின்னாடியே வந்துட்டு இருக்கு முப்பது முப்பத்தொன்னு ஒன்னாம் தேதி நிகழ்வு. அது இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். அது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி, தூத்துக்குடி போன்ற பகுதிகளுக்கு வந்து தூறல் நனைக்கும் மழை பொழிவை வரக்கூடிய முப்பது முப்பத்தி ஒன்னு ஒன்னாம் தேதி கொடுக்கும். அதுல ஏதேனும் ஒரு நாள் கொடுக்கும், முப்பதோ அல்லது முப்பத்தி ஒன்னு ஒன்னாம் தேதியோ. முப்பத்தி ஒண்ணுக்கு கூடுதல் வாய்ப்பு. அடுத்த நிகழ்வு முப்பத்தி ஒன்னு டெல்டாவின் தெற்கு ஓரம், ரா தென் மாவட்ட கடல் ஓரம் இருக்கும். இலங்கையில கனமழை இருக்கும். அதுலயும் குறிப்பா தென்னிலங்கையில மிக கனமழை பொழிவு இருக்கும். இதுதான் அடுத்த நிகழ்வு. இது தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் முப்பது முப்பத்தி ஒன்னு ஒன்னாம் தேதி அறுவடைக்கு மிரட்டலை கொடுக்கும். அதாவது கடுமேகம் சூழ்ந்து மழை வருவது போன்ற ஒரு வானிலையை கொடுத்து மிரட்டலை கொடுக்கும் முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி. ரைட். அடுத்தது ஐந்து ஆறு ஏழு. அடுத்த மழை ஐந்து ஆறு ஏழு. ஐந்து ஆறு ஏழு மழை டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. டெல்டாவின் தெற்கு பகுதி, கடலோர பகுதி மற்றும் தென்கடலோர பகுதிகளுக்கு ஐந்து ஆறு ஏழு மழை வாய்ப்பு இருக்கு. அதாவது முப்பது முப்பத்தி ஒன்னு ஒன்னாம் தேதி முன்னேறுவதை காட்டிலும் ஐந்து ஆறு ஏழு ஏழாம் தேதி இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கனமழை பொழிவையும் அதனை ஒட்டி கோடியக்கரை முனையை ஒட்டி மிதமானது முதல் சற்று கனமழையையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஐந்து ஆறு ஏழு அடுத்த மழை ஐந்து ஆறு ஏழு. ஆனால் அதுவும் டெல்டாவில் உள்பகுதிக்கு வந்து கொடுப்பதற்கு சிரமம் தான். இருந்தாலும் அது மிரட்டலையும் தூறல் சாரலையும் அச்சுறுத்தலையும் அறுவடை விவசாயிகளுக்கு அச்சுறுத்தலையும் கொடுக்கும். அது வரக்கூடிய ஐந்து ஆறு ஏழு தேதிகளில் அடுத்த மழைப்பொழிவு இருக்கு. பத்தாம் தேதிக்கு மேல் கண்டிப்பாக வலுவான நிகழ்வு இருக்கு. பதினைந்திலிருந்து இருபத்தி எட்டாம் தேதிக்குள் இரண்டு நிகழ்வுகள் இருக்கு. அதுல ஒரு நிகழ்வு வலுவான நிகழ்வு தமிழ்நாட்டில் முன்னேறி மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. பிப்ரவரி பதினைந்திலிருந்து இருபத்தி எட்டுக்குள் இரண்டு நிகழ்வுகள், அதில் ஒன்று வலுவான நிகழ்வு முன்னேறி மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த நிகழ்வு தற்பொழுது பசிபிக் பெருங்கடலில் இருக்கிறது. அது வரக்கூடிய ஐந்தாம் தேதி வாக்குல பிலிப்பைன்ஸ் கடந்து தென்சீன கடற்பகுதிக்குள்ளர வரக்கூடிய எட்டு ஒன்பது தேதிகளில் நுழைந்து பத்து பன்னிரெண்டு தேதிகளில் தென்சீன கடற்பகுதியை தாண்டி ம தாய்லாந்து வளைகுடா வந்து பிறகு அது பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதிக்குள் அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் இலங்கை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக பிப்ரவரியில பின் அரைப்பகுதி ரெண்டு நிகழ்வுகள் காத்திருக்கு. அது நல்ல மழைப்பொழிவை முன்னேறி கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது.
மார்ச்சிலும் அதே போல நிகழ்வுகள் இருக்கிறது. தொடர்ந்து அப்டேட்ஸோட இணைந்திருக்கணும். வானிலை அறிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மழை இல்லையே பொய்த்துவிட்டு போய்விடுமோ என்று தயவு செய்து குழப்பிக் கொள்ள வேண்டாம். இந்நாளை அதிகாலை வரை மேற்கு மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்கள் இன்றைக்கு நள்ளிரவு வரையும் டெல்டா மாவட்டங்களுக்கு இந்த மழை வந்து தே தேவையில்லாத ஒன்றுதான். இருந்தாலும் அறுவடைக்கு அச்சுறுத்தல் கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதைக்கு நாளையிலிருந்து அறுவடை பணியை தொடக்கலாம். நிலக்கடலை விதைப்பு நாளையிலிருந்து தொடக்கலாம். விரைந்து முடித்திருங்கள். ஐந்தாம் தேதி மழை எட்டி பிடித்தால் நிலக்கடலை விதைப்புக்கு இடையூறு கொடுத்துவிடும். நேற்றைக்கு பெய்த மழை இன்றைக்கு பெய்ய போகிற மழை முடிந்து காய்ந்த பிறகு நிலக்கடலை விதைப்பை தொடக்கலாம். நாளையிலிருந்து அறுவடை பணியை தொடக்கலாம். தொடர்ந்து முப்பது முப்பத்தொன்னு ஒன்னாம் தேதி மழை எப்படி இருக்கும், ஐந்து ஆறு ஏழு தேதி நிகழ்வு எப்படி வந்து முன்னேறி மழைப்பொழிவை கொடுக்கும், பிப்ரவரி பதினைந்துக்கு மேல் இருபத்தி எட்டுக்குள் வரக்கூடிய பிப்ரவரி பின் அரை பகுதி ரெண்டு நிகழ்வுகள் எப்படி முன்னேற்றத்தை கொடுக்கும், மார்ச் நிகழ்வு எப்படி இருக்கும், கோடை மழை எப்படி இருக்கும், இவையெல்லாம் தொடர்ந்து அப்டேட்ஸாக உங்களுக்கு வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸோட இணைந்திருந்து வானிலிருந்து விவசாயம் செய்திட வேண்டும். தற்பொழுதும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி போன்ற பகுதிகளில் மழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. டெல்டாவின் வேதாரண்யம் பகுதி, நாகப்பட்டினம் பகுதியிலெல்லாம் மழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மழை படிப்படியாக விலகும், உள்ளே தொடங்கி விலகும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை அறிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.